யோ மனுஷா, என்னங்க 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 பாருங்க, நான் எப்படி வந்திருக்கேன் பாருங்க. என்னங்க எங்க இருக்கீங்க? வாங்க சீக்கிரம்.
ஏன் மட்டி இப்படி பண்ற? ஆபீஸ் லீவுனாலும் தூங்க விடுறியா?
பொழுதுக்கும் தூங்கிட்டு தானே இருக்கியே, இங்க வந்து பாருங்க நான் எப்படி வந்திருக்கேன்னு.
ஏட்டி உன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்குட்டி. ஓ எப்பா என்ன தூக்கமா வருது, தூங்க விடுறாளா?
ஏங்க தூங்குனது போதுங்க, கண்ணு திறந்து பாருங்க.
ஏட்டி என்ன கோலம் இது, தலை சீவலையா?
ஏ புள்ளி வச்ச கோலம், ரங்கோலி கோலம், ஆளை பாருங்க ஆளை. எங்க ஸ்டேட் கறி பண்ணிருக்கேன், ஸ்டேட் கறி நல்லா இருக்குதா?
என்ன தேட்டுக்காரா? அது என்ன டீ?
என்னங்க அதாங்க இந்த சினிமா நடிகை அப்புறம் சீரியல் நடிகைலாம் நல்ல முடியெல்லாம் விரிச்சு போட்டு வருவாங்களா, ஸ்டேட் கறி ஸ்டேட் கறி அதுதான்.
அடியே அது ஸ்டேட் காரு, அதையா பண்ணியிருக்க? ஏட்டி இட்லி கொண்ட நல்லா தானட்டி இருந்து உன் மூஞ்சிக்கு நல்லா குஷ்பு மாதிரி இருந்தியட்டி.
ஆ போங்க, எத்தனை நாளைக்கு அந்த இட்லி கொண்டையே போட்டுட்டு இந்த புழு கலர் சேலையே கட்டிட்டு அலையிறது? அன்னைக்கு தானே திட்டினியே, நைட்டு திட்டினியல்ல, எப்ப பார்த்தாலும் இந்த புழு கலர் சேலையிலேயே இருக்கனே. இப்போ பாருங்க, இப்போ முடிய மாத்திருக்கேன், அடுத்த சேலையை மாத்துவேன், சும்மாடி ஹீரோயினி மாதிரி வருவேன்.
ஏட்டி பங்கஜ, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதட்டி, பேசாட்டி அந்த இட்லி கொண்டே போடுட்டி.
ஆ போங்க போங்க, ஸ்டேட் கார் பண்ணிருக்கேன், ஸ்டேட் காரு, இட்லி கொண்டெல்லாம் போட மாட்டேன்.
ஏட்டி வேணாமட்டி, நம்ம குடும்பத்துல இதெல்லாம் பழக்கம் இல்லை, தலைவரி கோலம் மாதிரி இருக்கு, இட்லி கொண்டே போடுட்டி என் குஷ்பு குட்டி.
அதெல்லாம் முடியாது, இப்படிதான் இருப்பேன்.
ஏட்டி பிள்ளைகளு முன்னாடி போய் நிற்காத, பிள்ளைகளு பயந்து காய்ச்சல்ல படுத்துற போது.
ஆ உங்களுக்கு பொறாம போறமையா போய் தூங்கும்.
ஏட்டி சேரக்கூடாத ஆட்கள் கூடலாம் சேர்ந்து கெட்டு போயிட்டே இருக்க. ஆமா சொல்லிட்டேன்.
போங்க போங்க, எங்களுக்கு தெரியும். வீட்லயே இருந்தா எப்பவும் வீட்லயே இருக்கா, எப்பவும் புழு கலர் சேலையே கட்டிட்டு இருக்கா, கிராமத்துக்காரி மாதிரியே இருக்கா, ஒரு டீசெண்டா இல்ல அப்படின்னு திட்டுறது. நம்ம கொஞ்சம் மாடல் ஆயிடக்கூடாது, உடனே வைத்தறிச்சு வந்துடும் நம்மளோட அழகா இருக்காளேன்ட்டு. ஆமா மக்களே, இதுதான் உண்மை.
கீதா கீதா, இன்னைக்கு என்ன சாப்பாடு வச்சாலும் அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம கம்முன்னு வேலைக்கு போயிடணும்ப்பா. அன்னைக்கு மாதிரி கேள்வி மேல கேள்வியா கேட்டோம்னா பிறகு சாப்பாடு போட மாட்டா, ஒரு கோச்சிட்டு எங்கேயாவது போயிருவா. இவளை தேடி நம்ம பின்னாடியே போகணும்.
எம்மா பசிக்குது, சோறு போடு.
ஏலே மணி, விளையாட போயிட்டு வந்துட்டியா?
ஆமாப்பா.
பள்ளியிடத்துக்கு மட்டும் போறது இல்ல, ஆனா விளையாடுறதுக்கு மட்டும் கரெக்டா தெரியல. கீதா கீதா.
மணி, அம்மா இந்த பக்கம் இருக்கேல.
எம்மா என்னாச்சு உனக்கு?
எட்டி கீதா, என்னடி நான் கோலம் இது?
யோ, நான் ஸ்டேட் கேர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு எனக்கு?
எம்மா எனக்கு பயமா இருக்குமா.
இல்ல மணி, உங்க அம்மாக்கு எதுவும் பியாயே பிடிச்சிட்டா?
சொல்லுங்க ரெண்டு பேரும், எதுக்கு பேயறிஞ்ச மாதிரி இருக்கியே? இந்த இதுல நான் எப்படி இருக்கேன்? பொன்னியின் செல்வன்ல வர குந்தவை மாதிரி இருக்கேன்ல, அந்த ஹேர் ஸ்டைல் மாதிரி கொஞ்சம் லைட்டா ஒட்டுதில்ல?
குந்தாணி மாதிரி இருந்துகிட்டு இவளுக்கு பேச்ச பாத்தியா?
இல்ல மணி, சொல்லு மணி, எப்படி இருக்கேன்?
கீதா நல்லா தானே இருந்த, உன் முடிக்கு என்னாச்சு? நல்ல எண்ணெய் தேய்ச்சி பின்னாடி போட்டு ஒரு ரோஸ் பூ வச்சிருப்பியே உன் சேலை கலர்லயே. இது என்ன ஹேர் ஸ்டைலு?
அதான் சொல்கிறேன்ல, குந்தவை ஹேர் ஸ்டைல். ஆமாம், நியூ மாடல். பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எனக்கு என்னமோ அம்மைக்கு பேய் பிடிச்சிட்டு நினைக்கேன்.
ஏட்டி பியூட்டி பார்லர்ல போய் முடிய என்ன பண்ணிட்டு வந்திருக்க?
<laughs> பாத்தீங்களா, நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்திருக்கேன்னு.
அது உன் மண்டை மேல இருக்க கொண்டே பார்த்தாலே தெரியுது. ஆமா, பியூட்டி பார்லருக்கு போறதுக்கு காசு எங்குள்ளது?
எம்மா நீ அந்த மாதிரியே ஹேர்ஸ்டைல் வையுமா, அது நல்லதானே இருந்து.
மணி சும்மா இருல நீ. அவ காசெல்லாம் கொண்டு போய் கறியாக்கிட்டு வரா, அதை வையி இதை வையின்ட்டு. இன்னைக்கு வீட்டுல என்ன நடக்குன்னு பாரு.
நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம ஓரமாயே நிப்போம்.
வாயை திறந்து பேசுறாளா பாரு. சொல்லுட்டி, காசு எங்குள்ளது?
காசு எங்குள்ளதா? கனரா பேங்க்ல உள்ளது. ஆளை பாருங்களா ஆளை.
சொல்லுறியா இல்லைன்னா இப்ப உங்க அப்பா வீட்டுக்கு அடிச்சு வரட்டவா?
ஆ இப்படிலாம் மிரட்டினா நான் பயந்துருவேனோ?
சொல்லுட்டி, காசு எங்குள்ளது? வீட்டுல ஒத்த பைசா இல்ல, காய்கறி இல்ல, அரிசி இல்ல அப்படின்னு ஒப்பாரி வச்ச, இப்ப மட்டும் காசு எங்குள்ளது?
சிலிண்டர் வாங்க ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தியல்ல, அந்த காசு தான்.
அடி பாதகத்தி, நல்லா இருப்பியா? வீட்டுல பெ பெத்த பிள்ளையும் கட்டின புருஷனை பட்னியா கிடப்பாவன்னு ஒரு அக்கறை இருக்கா உனக்கு?
அதான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து குழம்பு வாங்கி கொண்டு தாரேன். அப்புறம் என்ன?
உன் கையால சமைச்சு நீ எப்ப தருவ? இப்படியே தான் அலையிற திரியிற. ஆமா, வளையல் வாங்க, பொட்டு வாங்க, கிளிப்பு வாங்க, முடி கிளீன் பண்ண நல்ல ஏட்டி இருக்குது.
நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ, ஆமாம் நான் எனக்கு பிடிச்சதான் செய்வேன். இஷ்டம் இருந்தால் இருங்க. நாலு வீட்டில் குழம்பு வாங்கி கொண்டாது உங்களுக்கு கஞ்சி ஊற்றுவேன் சொல்லிட்டேன்.
ஓஹோ, நீ அப்படி வரியோ? கிளம்புட்டி கிளம்பு, நீ உன் அப்பன் வீட்டுக்கு கிளம்பு. நீ வாழ்ந்து கிழிச்சதெல்லாம் போதும், நீ உன் அப்பன் வீட்டுக்கு கிளம்பு.
எப்ப எப்ப எப்ப
சும்மா இருல. ஆமா, உங்க அம்மாக்கு செல்லம் நிறைய கொடுத்தாச்சு, அதான் அவ இப்படி நிக்கிறா. உன்னை நான் வளர்க்குறேன்.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்ட்டு இப்படி நிற்கிற நீ?
இதுக்கு மேல என்னட்டி பண்ணணும்? நானும் பொறுத்து பொறுத்து தான் பாக்குறேன். சிலிண்டர் வாங்க கொடுத்த காசுல போய் முடிய அலங்கோலம் பண்ணிட்டு வந்திருக்க. எவ்வளோட்டும் இப்படி பண்ணுவாளா? எந்த குடும்ப பொம்பளையாவது இப்படி பண்ணுவாளா? இரு, நான் போய் உன் பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வரேன். போ உங்க அப்பன் வீட்டுக்கு, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
எம்மா எம்மா போவாதம்மா, இங்கே இருமா.
இல்லை மணி, நான் ஏல போனோம்? இன்னைக்கு உங்கள் அப்பனா நானானு ஒரு கை பார்த்துறேன், நீ அழாதல.
எம்மா எம்மா அப்பாட்ட சண்டை போடாதம்மா, நீ பண்ணது தப்பு தானம்மா? ஆ, சிலிண்டர் வாங்க கொடுத்த காசுல இப்படி பண்ணலாமா? நீயே சொல்லு.
என்னல பண்ணிட்டேன்? ஊர் உலகத்தில் யாரும் பண்ணாததே பண்ணிட்டேன். ஆமாம், இந்த வயசுல பண்ணாம வேற எந்த வயசுல பண்ணுறது?
இன்னைக்கு அவளை அவங்க அப்பா வீட்டுக்கு அடிச்சு முடுக்காம விடக்கூடாது. ஆமா இரு, வரேன் டீ வரேன். உன் பெட்டி துணிமணிலாம் எங்கிட்டி இருக்கு? வீட்டுக்குள்ள ஒண்ணும் இல்ல, எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
ஆமா, ஒளிச்சு வச்சிருக்காவ எல்லாம் அங்கதான் இருக்கு. ஏதாவது வாங்கி தந்தா தானே இருக்கும்.
கிளம்பிட்டி கிளம்பு, பத்தரை மணிக்கு பஸ் வரும், கிளம்பு. நான் உங்க அப்பங்கிட்ட சொல்லிக்கிறேன். நீ இங்க இருந்ததுன்னா போதும், போய் உங்க அப்பா வீட்டுல இரு.
நான் எதுக்கு போனோம்? நான் போக முடியாது. இது என் வீடு, நீங்க ரெண்டு பேரும் வேணா வெளியே போங்க.
எம்மா நானுமா?
ஐயோ சாரியில மணி. மணி நீங்க இல்ல, உங்க அப்பனை மட்டும் வெளியே போக சொல்லு.
ஆ போவ போவ வெளியே கிளம்பு உங்க அப்பா வீட்டுக்கு. ஆளும் கொண்டையும் சைஸும் பாரம்.
இவரு மண்டை மட்டும் அப்படியே அழகா இருக்கு. ஆளும் தலப்பாவும் முடியும், முன்னாடி நாலு முடி. ஆளை பாருங்க ஆளை.
இப்படியே மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கியே, நான் எங்கேயாவது போயிருவேன்.
இல்ல மணி, நீ ஏல போனோம்? கொஞ்சம் பொறு, உங்க அம்மாவை அடிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்புவோம்.
எப்ப வேணாப்பா, அம்மா பாவம்ப்பா.
அப்ப கடைசி வரைக்கும் இப்படி அடுத்த வீட்டு குழம்பு அடுத்த வீட்டு சோறு தான் வாங்கி கொண்டு போடுவா, தின்னுட்டு இரு. என்னமோ பண்ணுங்க தாயும் அவனும், நான் எங்கேயும் போறேன்.
எப்ப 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 நில்லுப்பா.
இல்ல உங்க அம்மா பண்ண காரியத்தை பார்த்து உனக்கு கோவம் வரல அப்படிதானே? நீ உங்க அம்மா கறிக்கு சப்போர்ட்டு.
எப்ப எனக்கு ரெண்டு பேருமே வேணாம்ப்பா. ரெண்டு பேருமே இப்படி எதிரும் புதிருமா இருக்கியே. நீங்களே சொல்லுங்க மக்களே, வீட்ல அம்மாவும் அப்பாவும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா அம்மா பக்கம் சேரவா அப்பா பக்கம் சேரவா? எனக்கே தலை வலிக்கு. நீங்க ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறீங்களே தவிர பிள்ளைய பத்தி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களால பிள்ளைகள் வாழ்க்கை தான் வீணா போகுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏட்டி பங்கஜக்குட்டி, ஹேர் ஸ்டைல்லாம் எப்படி இருந்து உன் வீட்டுக்கார்ட்ட காமிச்சியா?
ஏ போங்க இளிச்சக்கா, நான் காமிச்சேன். அந்த மனுஷன் நல்லையே இல்லைன்னு சொல்லிட்டாரே, தலைவரி கோலம் மாதிரி இருக்கு அப்படின்ட்டாரு. ஆமா ஆமா, நீங்க என்ன இன்னைக்கு புதுசா அப்படி வந்திருக்கியே, நல்லா இருக்கு இளிச்சக்கா உங்களுக்கு.
ஏ இளிச்சக்கா, உங்களை பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு?
ஏட்டி எப்படி இருக்கேன்? ஸ்னேகா மாதிரி இருக்கணும்.
சேச்சா இல்லை இல்லை, இந்த பூக்காரி பூ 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 அந்த பாட்டில் வருவாளா, அவளை மாதிரி இருக்கியே.
Oh my god, is it?
Yes yes is it.
பங்கஜக்குட்டி daily கடன் பக்கம் வா, உனக்கு டெய்லி ஏதாவது புதுசாக ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்றேன்.
வேண்டாம் இளிச்சக்கா, ஏற்கனவே ஒரு தடவை பண்ணக்கே மனுஷன் பேய் அடிஞ்ச மாதிரி ஆயிட்டாரு. ஆமா, வேப்பிலையே தான் அடிக்கணும் போல கோயிலுக்கு கூட்டு போய்.
சரி, எல்லாருக்கும் ஹேர் ஸ்டைல் பண்ணி போட்டாச்சு. இனிமே என்ன பண்ண போறியே?
எட்டி அடுத்து உன் கல்யாணத்துக்கு மேக்கப்பு தான் சரியா? நல்லா சும்மா ஹீரோயினி மாதிரி அப்படி பல பல பலன்னு ஆக்கி விட்றேன் சரியா?
ஆ சரி சரி, ஃபஸ்ட்டு யாரையாவது வச்சு ட்ரையல் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் என் மூஞ்ச தருவேன். ஆமாம், வேற பிறகு அன்னைக்கு கீதாக்கா கொண்டே மாதிரி ஆக்கிட்டேன்னா என்ன பண்ணுறது?
ஏட்டி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நம்பித்தா சரியா?
ஏ இளிச்சக்கா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வருவீங்களோ?
இல்லட்டி இன்னைக்கு சும்மா பண்ணி பார்த்தேன். சரி இந்த ஹேர் ஸ்டைல் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு பண்ணி பார்க்கலான்னு பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான். இன்னும் புருஷ்கிட்ட போய் காட்டலை, சாயந்தரம் தான் போய் காட்டணும். என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு இது நல்லா இருந்ததுன்னா இதுவே வச்சிட வேண்டியதான்.
நல்லாதாக்கா இருக்கு உங்க மூஞ்சிக்கு. இந்த மக்களே நீங்களே சொல்லுங்க.
ஆமாம் இளிச்சக்கா, நல்லா இருக்கு.
ஏ கீதா, கீதா என்னாச்சு? உன் மூஞ்சில எப்படி இவ்வளவு பெரிய காயம்?
என்னது கீதாக்காவா எங்கே இருக்காவ?
ஏட்டி பின்னாடி திரும்பி பாரு கீதாலே.
எது எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? பாவி மனுஷன் அடிச்சு விட்டா இருக்கான்.
ஏ அண்ணே, எதுக்கு இப்படி அடிக்கிய? என்னாச்சு? எதுவும் சண்டை போட்டியலா?
ஏக்கா நீங்களே நியாயத்தை சொல்லுங்கக்கா. இப்ப நான் அவளை அவிய அப்பா வீட்டுல தான் கொண்டு விட போறேன். ஆமா, சிலிண்டர் வாங்குறதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தேன். சிலிண்டர் வாங்காம அவன் முடிய என்ன நிலைமையில ஆக்கி வச்சிருக்கான்னு பாருங்க.
ஏட்டி உன்ட்ட அப்பவே சொல்லியிருந்தல சிலிண்டர் வாங்குற காசுல இப்படி பண்ணாதன்ட்டு. ஆ இப்போ இது தேவையா உனக்கு? நல்லா அடிச்சு விட்டாரு போலயே.
எல்லாம் இந்த இளிச்சக்கா என்னைக்கு கடை திறந்தாவளோ அன்னைக்கு நாசமா போனதுதான். அதை கூட இதை கூடன்னு ஒரே கரைச்சல் வீட்டுல. காசெல்லாம் இல்ல, காசெல்லாம் கறியாக்குறா.
ஆ இது நல்ல கதையா இருக்க. உம்மர் பொண்டாட்டி காசை கறியாக்குனா அது நான் தான் காரணமா?
ஏன் அண்ணே அப்படி சொல்லாதியோ. கீதா ஏன் கீதா இப்படி பண்ண? ஆ சிலிண்டர் வாங்க வேண்டியதானே. சரிண்ணே நீங்களும் கொஞ்சம் பொறுத்து போங்க. ஏதோ தெரியாம ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா வீட்டுக்கு கூட்டு போய் சமாதானப்படுத்துங்க போங்க.
இல்லக்கா நான் முடிவெடுத்துட்டேன். ஆமா, இவளை வீட்டுல கூட்டு போய் நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு நாளும் சோறு கறி ஆக்க மாட்டுக்கா. இவளை அவங்க அப்பா வீட்டுக்கு அடிச்சு முடுக்க போறேன். கிடக்கட்டு அங்க ஒரு மாசம் கிடக்கட்டு, அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்.
ஏன் அண்ணே அப்படிலாம் செய்யக்கூடாது. அதை தெரியாம பண்ணிட்டா சின்ன பிள்ளை தானே. அது கூட்டு போய் புத்திமதி சொல்லுங்க, கேட்டு விடுவா.
இல்லக்கா இல்ல, வர்ற கோவத்துக்கு அவங்க அப்பா வீட்டுல கொண்டு போய் இன்னைக்கு விடுறது விடுறதுதான். எட்டி வா, பஸ் போயிரும்.
ஏ கீதாக்கா, இது உங்களுக்கு தேவையா?
நானும் அன்னைக்கே சொன்னேன்ல கீதா, சிலிண்டர் வாங்குற காசெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வந்தா அப்படின்ட்டு. சொல் பேச்சு கேக்கியா?
உங்களுக்கு என்ன, நீங்களாம் பிரியா பண்ணிட்டியே, ஏன் வாய் பேச மாட்டியே?
சரி கீதாக்கா போகிறதும் போறியே, அந்த தலையை உழைச்சிட்டு சாதா தலை கட்டிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு இந்த குருவி கூட்டோடு போறியே?
ஏட்டி ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்கல, ஒரு நாலு நாளாவது நம்ம தலையில இருக்கட்டும் தான் வச்சிருக்கேன்.
இப்போ என்ன செய்யறா? அவர் வேற கோவமா போறாரு, உங்க அப்பா வீட்டுல இருக்க போறா நீ.
ஆமாக்கா, நானும் இப்போ யாருக்கும் கவலைப்படுறதில்ல. நான் ஜாலியாக எங்கள் அப்பா வீட்டில் போய் இருக்க போகிறேன் ஒரு மாதம். இவிய கடைக்கட்டு பட்னியா நமக்கு என்ன? மனுஷன் எப்படி அடிச்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா, ஒத்த கண்ணு தெரியவே மாட்டேங்குது. ஒரு மாதம் அங்கே போய் இருந்தால் தான் இவருக்கு புத்தி வரும். நான் போகிறேன். சரிக்கா, போயிட்டு வரேன்.
ஏய் எலிச்சக்கா பாத்தியலா, நீங்க பண்ணதுனால இப்படி நடந்து போச்சு.
ஏய் பங்குச்ச குட்டி, நான் என்ன பண்ணேன்? நானும் அவளுக்கு டைம் அவளுக்கு இப்போ ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டேன். அவள் தான் இருக்குது, ஆயிரத்தி இரநூறுவா இருக்குது, அதுக்கு எந்த மாதிரி பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணி விடுன்னு வந்தா.
ஏக்கா அந்த அண்ணன் போற கோவத்தை பார்த்தா வீட்டுல கொண்டு விட்டுருவாரு போலயே. பாவமா கீதா, ஒரு சின்ன பையன் வேற இருக்கே, என்ன நீ இருக்க போறால தெரியலையே.
விடுட்டி, அவர் அப்படிலாம் பண்ண மாட்டார், சும்மா பையன் காட்டுவார், கூட்டு போயிட்டு கூட்டு வந்துடுவார், அவ்வளோதான். நான் கீதா கொஞ்சம் டெரர் பீஸ்ன்னு நினச்சேன், இப்படி அடி வாங்கிட்டு இருப்பான்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல.
நானும் அப்படிதாக்கா நினச்சேன். பார்த்தாங்க கண்ணு மூக்கெல்லாம் வீங்கி போய் வரவோ.
ஏட்டி சிரிக்காதியோ, ஒருத்தி ஆமா புருஷன் கூட சண்டை போட்டு வீட்டுக்கு போறா, நீங்க சிரிச்சியாட்டா இருக்கியே.
ஏக்கா அதுக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்? இது தப்பு தானக்கா, அவிய மேலே தானே தப்பு. சிலிண்டர் வாங்குறதுக்கு கொடுத்த காசை எது வாங்குறதுக்கு எது கொடுத்தாவளோ அந்த காசை அது அது வாங்கி வச்சிடணும். வேறு இப்படி வீணாக செலவு பண்ணால் அப்படி தான் நடக்கும்.
எச்சச்சா கச்சச்சா கச்சச்சா, அதனடி
ஆமாட்டி.
என்ன டீ பொசுக்குன்னு டீ போட்டுட்டேன்.
ஐயோ சாரி இழிச்சக்கா, ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு.
மாமா மாமா, அடடே வாங்க மாப்பிள்ள வாங்க. நான் ஒன்னும் அங்க விருந்துக்கு வரல, உங்க பொண்ணை கொண்டு வீட்டுல விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். என்னாச்சு மாப்பிள்ள, எதுக்கு இப்படி கோவமா பேசுறீங்க? நீங்களே அந்த அலங்கோலத்தை பாருங்க. எட்டி முதுகுக்கு பின்னாடியே ஒளிஞ்சு நிக்க, ஏன் முன்னாடி வா.
ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு? கீதா கீதா, நீங்க நினைக்க மாதிரிலாம் ஒன்னும் ஆவல. பியூட்டி பார்லருக்கு போய் முடிய அந்த லட்சணத்துல வச்சிருக்கா. என்ன மாப்பிள்ளை சொல்றியே? என்ன சொல்றீங்கன்னு ஏன்ட்டு கேட்டா இப்படி உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க. என்னம்மா இது, மாப்பிள்ளை எதுக்கு இப்படி கோவப்படுறாரு? அம்மா உன் மூஞ்சில எப்படி இருந்த காயம் வந்துச்சு?
எப்பா இவரு தான் அடிச்சு விட்டாரு.
எதுக்கு அடிச்சேன் அதை சொல்லு, காரணத்தை சொல்லு. முட்டையை அடிச்சேன்னு மட்டும் சொல்ற. என்னாச்சுமா நீயாவது சொல்லு, உன் தலைக்கு என்னாச்சு? இது என்ன ஹேர் ஸ்டைலு? இதுதான் இந்த ஹேர் ஸ்டைலா தான் வந்த பிரச்சனை.
எப்பா புதுசா எங்கள் ஊரில் ஒரு அக்கா பியூட்டி பார்லர் திறந்துருக்காவோ பார்த்துடுங்க. அங்கே போய் ஸ்டேட் கேர் பண்ணலான்ட்டு பண்ணிட்டு வந்தேன். இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா?
என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்க? கேவலமால இருக்கு மண்டை. நல்லா சொல்லுங்க, அந்த மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையான்னு எனக்கே தெரியல. வீட்டுல அரிசி இல்ல, காய்கறி இல்ல, பருப்பு இல்ல, எதுவுமே இல்ல. சரின்ட்டு சிலிண்டரும் இல்ல. சிலிண்டர் வாங்குறதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துட்டு போனா அந்த காசை எடுத்துட்டு போய் பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்திருக்கா. எவ்வளவு தைரியம் இருக்கணும் அவளுக்கு. அட்ட கடவுளே, என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்க? அவ இதுவும் பண்ணுவா, இதுக்கு மேலையும் பண்ணுவா. அவ திருந்துற மாதிரி இல்ல. ஒரு மாசம் இங்க இருக்கட்டு, திருந்தனா வீட்டுக்கு வா, இல்லைன்னா நீ இங்கே இரு. ஆமா நான் போயிட்டு வரேன். என்ன எதுவும் தப்பா நினைக்காதீங்க. எதுனாலும் உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க, உங்க பொண்ணு மேலதான் தப்பு. மாப்பிள்ள மாப்பிள்ள நில்லுங்க மாப்பிள்ள, அதெல்லாம் இப்போ ஒண்ணும் இல்ல. இது இப்ப பேசி அனுப்பி வைக்கிறேன். இல்ல மாமா, நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், இவ திருந்துற மாதிரி தெரியல. இப்ப கூட பாருங்க, ஊமை கொட்டை மாதிரி அப்படியே நிப்பாளே திரும்பிக்கிட்டு என்னங்க வந்து கூட்டிட்டு போங்கன்ட்டுலாம் கெஞ்ச மாட்டாளே. அவ இங்கே இருக்கட்டும், ஒரு மாசம் இருக்கட்டு. மாப்பிள்ளை தாய் இல்லாம வளர்ந்த பிள்ளை அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்களேன். எத்தனை நாளைக்கு மாமா பொறுக்கிறது? நானும் வருஷ கணக்குல பொறுத்து பார்த்துட்டேன், இவ திருந்துற மாதிரி தெரியல. ஒரு நாள் கூட வீட்டுல சோறு பொங்கி குழம்பு வச்சது இல்ல. பக்கத்து வீட்டுல போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வாரா. இவள என்ன பிள்ளை? ஆ மொதல் சமைக்க கத்து கொடுங்க. நான் வாரேன், ஒரு மாசம் கழிச்சு அவ திருந்தனா வீட்டுக்கு அனுப்பி வைங்க, இல்லைன்னா நீங்களே வச்சுக்கிடுங்க. என்னம்மா இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு வந்து நிக்க? முத ஒழுங்கா போய் தலை சீவு போ. அப்பாக்கே பார்க்க பயமா இருக்கு. தாய் இல்லாம இருக்கேன்ட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு.
ஐயா ஜாலி, ஒரு மாதம் ஜாலியாக அங்கே இருக்கலாம். திருமண வாழ்க்கை டோட்டல் வேஸ்ட்டு, ரொம்ப பிடிச்சது அப்பா வீடு தான், என்றும் உல்லாசம் உல்லாசம் உலகம்தான். சே வரும்போது இந்த மணி பையிலையும் கூட்டு வந்திருக்கலாம். நான் இல்லாமல் அங்கே எப்படி தான் இருப்பானோ தெரியல. சரி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் கூட்டிகிட்டு வந்துருவோம். எப்பா இன்னைக்கு என்ன குழம்பு வச்சியே?
என்ன இன்னைக்கு ஒருத்தரையும் காணோம்? மரத்தடியே கதின்னு கிடப்பாவளே. இன்னைக்கு நம்ம வந்துட்டோம், அவிய ரெண்டு வரையும் காணுமே. சரி கொஞ்ச நேரம் இருந்து பாப்போம், இல்லைன்னா தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருவோம். அயலுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இந்த நெட்டவள்ளி பிள்ளை தான் எங்க குலோப் ஜாம் செஞ்சு தாங்கக்கா தாங்கக்கான்னு உயிரை விட்டு கிடப்பா. இன்னைக்குன்னு பார்த்தா ஆளை காணோம்.
ஏக்கா அந்த பாட்டு பாத்தீங்களா?
எந்த பாட்டு டீ?
ஆ வரவ வரவ சத்தம் கேக்கு, எங்கேயோ வரவ பேசுற சத்தம் இங்க வர கேக்கு.
அதான்க்கா, காதலிக்க நேரம் இல்லை. ஐயோ எப்படியோ வருமே, மறந்து போச்சே.
ஏட்டி இப்படியா இருக்குமோ? காதலிக்க கைடு இல்லை சொல்லி தரவா வாத்தி, அந்த பாட்டா?
ஆ அதுதான் அதுதான். என்ன பாட்டுக்கா? ஆமாம், எல்லாரும் ரீல்ஸ் பண்ணி தான் போடுறாவோ இன்ஸ்டாகிராமில். நமக்கு தான் மண்டையில் ஒன்றும் ஞாபகமே இருக்க மாட்டேங்கி. ஏ பங்குஜமக்கா, மழை தான் அடிக்க போகுது இன்னைக்கு, போங்க.
ஏமா
பிறவு ஒரு நாளும் எங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்ததே இல்லையே. நாங்கள் வந்து அரை மணி நேரம் கழிச்சுலாம் வருவியே.
பங்குச்ச குட்டி, குட் மார்னிங் குட் மார்னிங்.
ஆ இளிச்சக்கா குட் மார்னிங் குட் மார்னிங். வாங்க வாங்க உட்காருங்க.
எட்டி, இது என்னது கிண்ணத்துல?
எக்கோ குலோப் ஜாமுனா? இக்க எனக்கா கொண்டு வந்தியே?
ஆமா டீ, குலோப் ஜாம் தான்.
எட்டி பார்வையாலேயே தின்றாத, எந்த பக்கம் வா.
ஏக்கா நான் கேட்டேன் என்ன செஞ்சுட்டு வந்தியே? ரொம்ப தேங்க்ஸுக்கா.
சரி டீ சரி, பறக்காத உட்காரு, மெது மெதுவா தும்போம்.
ஏக்கா மொத்தம் எத்தனை உருண்டை இருக்குன்னு பாருங்கக்கா. ஆளுக்கு பாதி பாதியே பங்கு பிரிச்சு தாங்கக்கா.
ஏட்டி இருட்டி, இந்த கீதா உமா லட்சுமி அக்கெல்லாம் வரவளான்னு பாத்துக்கிடுவோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம்ல.
ஏக்கா என்னக்கா லூஸ் மாதிரி பேசுறிய? அவியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு தடையை தொலைச்சிருவோம். இது எப்படி இருக்கு?
ஏட்டி கையை கொடுத்துக்கட்டி, நானும் அதை தான் யோசிச்சேன்.
இந்தாங்க பச்சக்கு பச்சக்கு பச்சக்
பச்சக்கு பச்சக்கு பச்சக்கா, இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரிலாம் இருக்கு.
ஏக்கா அதுவா முக்கியம். வாங்க மொதல் குலோப் ஜாமுன் தாராவலான்னு பார்ப்போம். கையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. எனக்கு நாக்கு வழியே சொல்லு வழியே ஆரம்பிச்சிரும் போலயே.
ஏட்டி எல்லாருக்கும் வாய் வழியா தான் வலியும், உனக்கு நாக்கு வழியா வலியுதோ? சரி சரி.
ஏ இளிச்சக்கா என்ன சொல்றாவா?
ஒன்றும் இல்லை டி. ஆமா அழகா இருக்கே, உன்ன மாதிரி உருண்டை உருண்டையா எப்படி செஞ்ச?
ஐயோ திடீர்னு இப்படி கேட்டுவிட்டாவளே. பக்கத்துல நின்னு பாத்துருந்தா சொல்லியிருக்கலாம். நம்ம தான் வந்து தூங்கிட்டோமே, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். ஆ அது வந்து பாத்தீங்கன்னா கடையில வந்து இந்த குலோப் ஜாம் மாவு இருக்குல்ல, அதை பாக்கெட் வாங்கிட்டு வந்து விடணும். பிறகு சீனியை கரைச்சி பாவு மாதிரி பண்ணிக்கிடணும் பாத்துடுங்க. ஆமா அப்படிதான் நினைக்கேன், அப்படிதான் செஞ்சு வச்சிருந்தாவோ. அடுத்து இந்த மாவு உருட்டி சின்ன சின்னதா உருட்டி எண்ணெயில போட்டு பொரிச்சு அந்த சீனி பாவு இருக்குல்ல அதுக்குள்ள போட்டு ஊற வச்சிடணும். அது இப்படி புஃபி பெருசா வந்துடும் அப்படிதான் நினைக்கேன்.
என்னது டீ நீ தானே செஞ்ச, அவர் அப்படிதான் நினைக்கேன்னு சொல்ற?
இல்ல இல்ல நான் தான் செஞ்சேன், அப்படிதான் அப்படிதான்.
இக்கா அப்போ இந்த கலரில் எப்படி வரும்? நல்ல ப்ரௌன் கலரில் வந்திருக்கு.
ஐயோ அதுக்கு ஏதாவது கலர் சேர்த்துருப்பாவளோ? சரி ஏதாவது சொல்லி விடுவோம், அவளுக்கு என்ன சமையல் பத்தி தெரியாத போது. ஏட்டி அது நமக்கு கொஞ்சம் கலர் வேணும்னா கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துக்கிடணும். ஆமா அப்பதான் இந்த கலர்ல வரும். மஞ்சள் கலர் வரணும்னா மஞ்சள் கலர்ல இருக்குல்ல கேசரி பவுடர், அது சேர்த்துக்கிடணும். நானும் பிரவுன் கலர்ல இருக்கிறது போட்டேன் பாத்துக்க, அதான் இந்த கலர்ல இருக்கு.
சரிக்கோ, செய்முறையெல்லாம் நல்லா தான் செஞ்சிருக்கியோ. கொஞ்சம் தாங்கக்கா, தின்னு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நாக்கெல்லாம் வளருதுக்கா, தாங்கக்கா.
ஏட்டி உனக்கு தான் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன், எதுக்கு இப்படி கெஞ்சிட்டு கிடக்கான்னு எடுத்து சாப்பிடு. அவிய வாரவளன்னு பார்க்கலான்னு தான் சொன்னேன், அவிய வர்ற மாதிரி தெரியல. சரி நீங்க சாப்பிடுங்க.
ஆஹா என்ன மனம் என்ன மனம், அப்படியே மணக்குது குலோப் ஜாமுனு. சின்ன சின்ன ஆசை உன்னை அள்ளி திங்க ஆசை, குலோப் ஜாமுனை தொட்டு வாயில் வைக்க ஆசை.
ஆ ஆ ஆ என்ன வாசனை என்ன வாசனை! ஐயோ வாசனையிலேயே வயிறு நிறைஞ்சிரும் போலயே.
சரி டி, அப்போ மோந்து பார்த்துட்டு போ, எல்லாத்தையும் நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சண்டை விடாம தின்னுங்க. ஏ இளிச்சக்கா எடுத்து சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும்.
M M M M M M M M.
பூந்து விளையாடுறா கை புள்ள. ஞம் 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 ஞம்
எக்கா அப்படி தேன் மாதிரியே இருக்குக்கா. நாக்கில் வச்சோன்னு அப்படி வச்ச இடம் தெரியாம வழி விட்டு உள்ள போகுதுக்கா.
ஞம் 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 ஞம்.
அக்கா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறோம். நான் எத்தனை சாப்பிட்றேன், இளிச்சக்கா எத்தனை சாப்பிட்றாங்கன்னு நீங்கள் உட்காந்து எண்ணிட்டே இருக்கேன்னே. பங்கு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். ஆமாம். M M M M M M M.
ஏன்டி பங்கு கரெக்டா வரலனா வீட்டுக்கு போய் அள்ளி திங்க போறியோ?
நல்ல வேளை நம்ம குலோப் ஜாம் செஞ்சது வீட்டை சொல்லலை. ஆமா வர வீட்டுக்கு வந்து பச்சைமாவே அள்ளி தின்னாலும் தின்னுபிடுவாள் உள்ள இருக்க பசிக்கு. ஒரு நாள் கண்ணில் கண்டிருக்க முடியல.
சரி சரி சாப்பிட்டுட்டு. அவன் வீட்டுல ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு வந்திருக்கோம்ல, அதை போய் அவருக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுத்துருவோம் சாயந்தரம் போல. பள்ளியோட விட்டு வந்தானே அந்த பிள்ளைகள் விரும்பி திங்கும்.
ஞம் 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 ஞம். ஓ
எட்டி அதான் உனக்கு ஏப்ப வந்துட்டுல தள்ளு, நான் ஒத்தே திங்க.
ஆ நல்ல கதையா இருக்க, நானும் தும்பேன், எனக்கு இன்னும் வயிறு நிறையல. ஞம் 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 ஞம்.
எட்டி சூப்பரா இருந்துல்ல?
ஆமா இளிச்சக்கா, இவ்வளோ ஒரு கிண்ணம் நிறைய இருந்து டக்கு டக்குன்னு தின்னுபிட்டோமே, தேனு மாதிரி அப்படியே வழுவி உள்ள போயிட்டு பத்தியலா. என்ன ஒரு கிண்ணம் தந்தாலும் நான் திம்பேன்.
ஆமாட்டி கேப்பமா இருக்குதானே.
ஐயோ அடுத்த கிண்ணத்துக்கு வழி போடுறாவ, வீட்டுல கொஞ்சம் தானே எடுத்து வச்சுட்டு வந்தோம், இல்லைன்னு சொல்லிடுவோம்.
பங்கஜ குட்டி வேற வச்சிருக்கியா வீட்ல?
ஐயோ இளிச்சக்கா, அவருக்கு பிள்ளைகளுக்குலாம் கொடுத்துட்டு மீதி இருந்ததுன்னு ஒரு கிண்ணத்துல போட்டு எடுத்துட்டு வந்தேன். சரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு தரட்டுமா?
எட்டி நீ சாப்பிடலையா அப்போ?
நான் என்னக்கா சுடும்போது கொஞ்சம் அஞ்சு உருண்டை எடுத்து வாயில போட்டேன், அவ்வளவுதான். ஆமா வேற நிறைய தின்னுக்கிட்டு சுகர் சுகர் வந்துட்டுனா என்ன செய்ய, அஞ்சு உருண்டை தான் தின்னே மாத்திடுங்க.
எக்கா ஆனா நல்லா செஞ்சிருக்கியக்கா, ஏ, இதுக்கு முன்னாடி செஞ்சு பழக்கம் இருக்கோ?
இல்லட்டி இதான் மொத தடவை செஞ்சேன் பாத்துக்க, அவ்வளவு நல்லவா இருக்கு.
ஆமாக்கா, சாப்பிட்டோன்னா அப்படியே தூக்கமா வருது பார்த்துடுங்க. நல்லா இருக்குக்கா, வயிறுலாம் நிறைஞ்சு போச்சு. ஓ பத்தியெல்லாம் ஏப்பம் கூட வந்துட்டு. ஏய் இளிச்சக்கா, அப்படியே உங்க மடியில படுத்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டா.
Nonsense of the bloody of the idiot of the குரங்கு. எட்டி எரும மாடு வளர்ந்த குரங்கு எந்த டீ சாப்பிட்டோன்னு படுக்க கூடாது.
அக்கா எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஏட்டி உமா வாட்டி.
ஐயா உமா சத்தம் முன்னோட்டி வந்திருக்க கூடாதா? குலோப் ஜாமுன் தின்றுக்கலாம்ல. எக்கு யாருக்கா கொண்டு வந்தியோ? எப்படி ஒரு பிள்ளை வருமே, சரி கொஞ்சோல வைப்போன்னு வச்சிருக்கலாம்ல.
ஏட்டி எல்லாத்தையும் தின்னுட்டு ஒரு மலை குரங்கு எப்படி உறங்குது பாரு மடியில படுத்து.
ஆ ஆ முழிச்சுதான் இருக்கேன், கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஐயையோ குரங்கு முழித்து விட்டது, குரங்கு முழித்து விட்டது.
எக்கா ஒரு விஷயம் கேட்கணுமே. என்ன உமா சொல்லு, குலோப் ஜாமுன் எதுவும் வேணுமா? எக்கா அது பரவ நீங்க இருந்தா தாங்க, என்ன வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தாங்க, இங்க வச்சு வேண்டாம்.
ஆமா இங்க வச்சு கொடுத்தா நாங்கெல்லாம் புடுங்கி தின்றுவோம்ல, அதானே டீ?
ஐயோ இழிச்சக்கா, நான் அப்படி சொல்லல.
வேற எப்படி சொன்னியோ?
ஏக்கா நான் கேட்க வேண்டிய விஷயத்த கேட்டுட்டு போறேன்க்கா. இவிய கிட்ட கடந்து மல்லு கட்ட முடியாது. கீதால அவன் புருஷன் அவங்க அப்பா வீட்டுக்கு அடிச்சு முடிக்கிட்டானா அப்படியா? ஆமாட்டி பாவண்டி, நேத்து சாயந்தரம் போலதான் இருக்கும் பாத்துக்க. அடிச்சு விட்டாரு, கண்ணு மூக்கெல்லாம் வீங்கி போச்சு. அந்த அடிச்ச காயத்தோட தர தரன்னு இழுத்துட்டு போறாரு அவங்க அப்பா வீட்டுக்கு. நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்தோம், என்ன வேண்டானே இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம், அவரு கேட்கற மாதிரி தெரியல பாத்துக்க. என்னதான் இருந்தாலும் அவன் செஞ்சது தப்பு தானக்கா. ஒரு குடும்ப பொம்பளை இப்படியா செய்வா?
ஆமா இழுவை தாயே, நீங்க சொன்னது கரெக்டு தான்.
அதை செஞ்சது தப்பு தான் டீ. இருந்தாலும் இப்படி அடிச்சு காயப்படுத்தி அவங்க அப்பா வீட்டுல வந்து விடுறமாக்கும். ஐயா அப்பா மனசு வருத்தப்படும்ல, என்னத்த சொல்லப்போ. சரிக்கா, இதான் உண்மையானு கேட்டு போலான்னு வந்தேன் பாத்துடுங்க.
அப்புறமா வாரேன் பாத்திரத்தை தூக்கிட்டு. குலோப் ஜாமுன் தாங்க.
ஏ பங்குச்சமக்கா, பங்குச்சமக்கா.
என்ன டீ?
ஏக்கா வீட்டில் வச்சிருக்கீங்களா? உண்மையே சொல்லுங்க.
சீ, ஏட்டி இது வச்சிருந்தா சொல்ல மாட்டேனா? இல்ல டீ, உண்மையிலே.
சரி சரி, நம்புறேன் நம்புறேன்.
ஏட்டி அவன் வந்து கேட்டான்னா அஹ், தீந்து போச்சு பிள்ளையில எடுத்து சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு பரவ ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு கொடுத்துருவோம். ஆமா, அவர் அவளும் ஆசைப்பட்டு கேட்டுட்டால, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு கொடுத்துறேன். அப்போ தாரேன் என்ன?
ஏக்கா அப்ப சனிக்கிழமை ராத்திரி உங்க வீட்டுக்கு வரட்டுமா நானு?
எதுக்கு டீ வாங்கி வச்சிருக்க பச்சை மாவு அள்ளிட்டு ஓடுறீக்கா?
ஏ இழிச்சாக்கா, அது இல்லை, நம்ம போனோன்னா கூட மாட உதவி செஞ்சு அந்த உருட்டி உருட்டி கொடுக்கலாம்ல மாவை, அதுக்குதான்.
அப்ப நானும் வருவேன்.
ஏட்டி யாரும் வேண்டாம், நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். உங்களுக்கு தந்த சரிதானே? ஞாயிற்றுக்கிழமை தாரேன் என்ன?
அப்ப சரி.